வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கட்டிட வேலைகளில் வந்து மாற்ற முடியாத மாற்றக்கூடாத ஒரு சில வேலைகள் இருக்கிறது. அது என்ன என்பதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க, அடுத்து ஹைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவுக்கு கீழே வந்து ஹைப்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா பாயிண்ட்ஸ் கேட்கும், அந்த பாயிண்ட்ஸை கொடுத்துருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட்டிட வேலையில் வந்து மாற்ற முடியாத வேலைகள் ஒன்று, அதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது அஸ்திவார வேலை. அஸ்திவாரம் போட்ட பிறகு, அதனால் வந்து நான் ஏற்கனவே சொல்லுவேன், ஒரு தடவைக்கு பல தடவை யோசனை பண்ணிக்கங்கன்னு சொல்லுவேன். அஸ்திவாரம் போட்ட பிறகு அடுத்து மேலே வந்த பிறகு பேஸ்மெண்ட் அளவுக்கு வந்த பிறகு பில்லர் கொஞ்சம் மாற்றலாமா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு அடி வெளியே தள்ளனா நல்லா இருக்குமே, இல்லை இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பில்லர் போடாமல் விட்டுட்டோமே, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்கள் குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து மாற்றவே முடியாது. நீங்கள் வந்து ஆரம்பத்தில் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதுக்கு தான் பிளான் நல்லா பண்ணிக்கணும். ஒரு தடவைக்கு பல தடவை பிளான் பண்ணி யோசித்து அதுக்கு பிறகு தான் நம்ம கட்ட போகிற ரூமினுடைய சைஸ் என்ன, பில்லர் எத்தனை சைஸ் வருது, அப்போ எங்கே குழி தோண்டணும் அல்லது எங்கே அஸ்திவாரம் தோண்டணும் என்பதில் கவனமாக இருந்து அதை நம்ம செய்யணும். அதை வந்து மாற்ற முடியாது. திரும்பவும் நம்ம போய் அந்த வேலையை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாத வேலைகள். அதனால் கவனமாக இருங்கள். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்பி, ஸ்டீலு. இப்போ நீங்கள் காலத்துக்கு என்ன ஸ்டீல் பிளான் பண்ணியிருக்கீங்க அதை முதல் பார்த்துக்குங்க. அடுத்து சிமெண்ட் என்ன சிமெண்ட்டு யூஸ் பண்ண போகிறீங்க, கம்பி என்ன பிராண்டு யூஸ் பண்ண போகிறீங்க, சிமெண்ட் என்ன பிராண்டு யூஸ் பண்ண போகிறீங்க, கலவை விகித மிக்சிங் ரேஷியோ எப்படி இருக்கிறது, காலம் சைஸ் என்ன, கம்பி என்னென்ன கம்பி போட போகிறீங்க, ராடு என்னென்ன போட போகிறீங்க, எத்தனை அடிக்கு ஒரு பில்லர் போட போகிறீங்க, இதெல்லாம் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இதை வந்து நம்ம திரும்ப மாற்ற முடியாது. ஒரு சிலர் ரொம்ப பெருசாக போட்டு வச்சுருவாங்க, 16 அடிக்கு ஒரு பில்லரு, 18 அடிக்கு ஒரு பில்லர் போட்டு வச்சுட்டு சார் இந்த மாதிரி போட்டுட்டோம் என்ன செய்யுது, அப்போ திரும்ப என்ன செய்யணும், எக்ஸ்ட்ரா ஒரு ஒர்க்கு. இதெல்லாம் வந்து நான் சொல்கிறது வந்து இது வந்து மாற்ற முடியாத ஒரு வேலை. முதல் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதன்படி செஞ்சீங்கன்னா அந்த பட்ஜெட்டில் கரெக்டாக போயிட்டே இருக்கும். நீங்கள் இடையில இடையில அதை இதையும் புதுசு புதுசாக வந்து அது வேணும் இது வேணும்னு சொல்லி புதுசாக மாற்றினீங்கன்னா நிறைய செலவுகள் கொண்டு வரும், நிறைய டைம் வேஸ்ட்டு, பொருள் வேஸ்ட்டு, கூலி வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. அதனால் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அஸ்திவாரம் தோண்டும் போது அதுக்குரிய வேலைகள் சரியாக பார்த்துக்குங்க. அடுத்து கம்பி, சிமெண்ட்டு, மிக்சிங் ரேஷியோ இதையும் நீங்கள் சரியாக பார்த்துக்கோங்க. திரும்ப யூஸ் பண்ண நீங்கள் வந்து இன்றைக்கி சேர்க்க வேண்டிய சிமெண்ட்டை வந்து நாளைக்கு நீங்கள் என்ன செய்ய முடியாது, சேர்க்க முடியாது. இந்த காலத்துக்கு போட வேண்டிய இந்த சிமெண்ட்டு கலவை மிக்சிங் நாளைக்கு அது கூட சேர்க்க முடியுமா? முடியாது. அதனால் மாற்ற முடியாத ஒர்க்குகள் இதெல்லாம், அதெல்லாம் கவனமாக செய்யுங்க. அதுக்கடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா சுவர் கட்டுறதுக்கு முன்னாடி, பேஸ்மெண்ட்டத்துக்கு மேலே சுவர் கட்டுறதுக்கு முன்னாடி எங்கே நிலம் வரும், எங்கே ஜன்னல் வரணும், எங்கே செல்ஃப் வரணும், இதையெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க.
பிளான் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப வந்து டைமை, அடுத்து நம்முடைய பொருட்களை, கூலிகளை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்காமல் இருக்க முடியும். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கட்டி முடித்த பிறகு எனக்கு இந்த இடத்துல ஜன்னல் வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல எனக்கு செல்ஃப் வேணும், இதை உடச்சிருங்கம்பாங்க. அப்படி நிறையா ஆல்ட்ரேஷன் வேலைகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் வராதபடிக்கு முதல்ல பிளான் பண்ணிடுங்க. இங்கே தான் நிலம் வரணும், இங்கே தான் ஜன்னல், இங்கே தான் செல்ஃபு அப்படிங்கிறத கவனமாக இருங்க. இதை வந்து முதல்ல பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாவற்றிலையும் சேஃபாக இருக்கலாம். ஓகே, அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டிய வேலை வந்து காங்கிரீட் போடும்போது நமக்கு வீட்டுக்கு தேவையான இடங்களில் வந்து டியூப் லைட்டு, ஜங்ஷன் பாக்ஸ் வைப்போம், ஃபேன் கிளாம்பு வைப்போம், ஊக்கு வைப்போம். இதெல்லாம் வந்து நம்ம கவனிச்சுக்கணும். எங்கெங்கே ஸ்பாட் லைட்டு தேவைப்படுது இதெல்லாம் முதல்ல பிளான் பண்ணிக்கிறணும். ஏன்னா அது காங்கிரீட் போடும்போது கவனிக்க வேண்டிய விஷயம். காங்கிரீட் போட்ட பிறகு எனக்கு இந்த இடத்துல பாக்ஸ், இன்னொரு பாக்ஸ் வேணும், ஃபேன் இங்கே ஒரு ஃபேன் இருந்தால் நல்லாயிருக்கும், இங்கே ஒரு பாயிண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா விஷயங்களை வந்து திரும்ப திரும்ப வந்து செலவுகளை நம்ம வந்து செலவும் கூடும், எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அதனால் பிளான் பண்ணிக்கோங்க. மாற்ற முடியாத வேலை, மாற்றக்கூடாத வேலை என்னுடைய தலைப்பே. அதனால் காங்கிரீட்டு போடும்போது எந்தெந்த இடத்துல நமக்கு ஸ்பாட் லைட்டு தேவைப்படுது, ஃபேன் தேவைப்படுது, டியூப் லைட் எங்கெங்கே வைக்க போகிறீங்க, பாயிண்ட் எங்கெங்கெல்லாம் இறக்க போகிறீங்க அப்படிங்கிறதுல கவனமாக செயல்படுங்க. அதே போல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன், பிவிசி லைனாக இருந்தாலும் சரி, வாட்டர் லைனாக இருந்தாலும் சரி, எந்த வழி கொண்டு வர போகிறீங்கிறதையும் கவனமாக இருங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அதாவது சுவர் புது சுவராக இருக்கும், ரெண்டு வீடு ஜாயிண்ட் ஆகிற இடம் மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த இடத்துல எப்படி நம்ம பிளான் பண்ணி அந்த பைப் லைனை கொண்டு வரணும், வாட்டர் லைனை எப்படி கொண்டு வரணும், எந்த வழி கொண்டு வந்தால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறலாம் கவனமாக ஒவ்வொரு வேலையும் கவனமாக செய்யுங்க. இதை வந்து அடிக்கடி மாற்றி மாற்றி செய்கிற வேலை கிடையாது, பிரித்து பிரித்து செய்கிற வேலை கிடையாது. ஓகே, கடைசியாக ஒன்றை மாற்ற சொல்லி நான் முடிக்கிறேன். எலிவேஷன் ஒர்க்கு லாஸ்ட்டு. முதல்ல வந்து ஒரு வீடு கட்டும்போதே இப்போ எல்லாருமே வந்து 3D ஒரு பிளான் வந்து வாங்கிடுறாங்க. ஆரம்பத்திலேயே ஒரு பிளான் போட்டு உங்கள் வீட்டினுடைய எலிவேஷன் இப்படி தான் இருக்கணும், அப்படி பெருசாக இல்லாட்டியும் சிம்பிளாக ஒரு 2 பார்டர், 2 உருட்டு, 2 காடி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும் கண்டிப்பாக வீட்டுக்கு முன்னாடி. அப்போ அதுக்கு என்ன செய்ய போகிறீங்கிறத முன்னக்கூடியே வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து வேலையை முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது போக வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் எலிவேஷன் வந்து இன்னும் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செய்ய முடியவே முடியாது. அதனால் இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறது வந்து நம்ம வீட்டு வேலையை ஆரம்பிக்கும் போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இப்போ நான் சொல்லியிருக்கேன். மாற்ற முடியாத, மாற்றக்கூடாத வேலை, அஸ்திவார வேலையிலிருந்து காலம் போடுவதிலிருந்து கம்பி, சிமெண்ட்டு, அடுத்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, பிவிசி லைனு, செங்கல் கட்டுமானத்தில் வருகிற நிலை ஜன்னல், எலிவேஷன் டிசைனு, இதெல்லாம் வந்து கவனமாக செய்யுங்க. இதை திரும்ப திரும்ப நம்ம செய்கிற வேலை கிடையாது. வீடு கட்டுறது ஒரு தடவை, அதை வந்து பிளான் பண்ணி பக்காவாக சூப்பராக ரெடி பண்ணுங்கள். வேறு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஹைப்புங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாயிண்ட்ஸ் கூடட்டும். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.